யார் கலைஞர்? தலைவரா, அரசியல்வாதியா, எழுத்தாளரா, இலக்கியவாதியா, நம்ம தமிழ்நாட்டுடைய சிற்பியா? அவர் எல்லாமும் தான். கலைஞர்னா மஞ்சத்துண்டு கருப்பு கண்ணாடின்னு தான் டூ கே கிட்ஸ் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கலைஞர்னா எழுத்து, கலைஞர்னா பேச்சு, கலைஞர்னா அரசியல், கலைஞர்னா சமூக நீதி, கலைஞர்னா சினிமா, கலைஞர்னா இலக்கியம், கலைஞர்னா தமிழ். மொத்தத்துல கலைஞர்னா தமிழ்நாடு. ஐயா பட்டுக்கோட்டை அழகிரி பேச்சு ரொம்ப புடிச்சு போய் கலைஞர் சின்ன வயசுல அதிகமா படிச்சது பாட புத்தகத்தை இல்ல, பெரியாருடைய குடியரசை தான். அவர் வயசு பசங்களா எழுத படிக்கவே திணறினப்ப பதினஞ்சு வயசுல மாணவ நேசன்னு பத்திரிகை ஆரம்பிச்சிட்டாரு கலைஞர். காகிதத்துல அவர் பேனாவை வச்சாலே எழுத்து அருவி மாதிரி கொட்டும். திருவாரூர்ல இருந்து கிளம்பி அவர் கோயம்புத்தூர் போனப்ப அவர் துணை வசனகர்த்தா. அவருடைய எழுத்தை வாங்கி யூஸ் பண்ணாங்களே தவிர அவருடைய பேரை போடல. பெரியாரின் மாணவர், அண்ணாவின் தம்பி இல்லையா, சுயமரியாதையோட வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் சேலம் போனாரு. சேலத்துல தான் அவர் எழுத்துல மந்திரி குமாரிங்கிற மாயாஜாலம் நடந்துச்சு. ஒரு திரை எழுத்தாளரை தமிழ்நாடே போற்றி கொண்டாடினது அப்பதான். அந்த காலத்திலேயே ரொம்ப பெரிய சம்பளம் கொடுத்து அவரை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ். அதுக்கு கொஞ்ச நாள் அப்புறம் தான் சென்னை வந்தாரு. கார் வாங்கினாரு, கோபாலபுரம் வீடும் வாங்கினாரு. இது எல்லாமே இருபத்தெட்டு வயசுக்குள்ள. அதாவது இதெல்லாம் தமிழ் சினிமாவுடைய மைல்கல்லான பராசக்தி எழுதுறதுக்கு முன்னாலேயே. இந்தியால எழுதி சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம். ஆனா சினிமால எழுதி காரும் வீடும் வாங்கின ஒரே ஒரு எழுத்தாளர் இருந்தாருன்னா அது கலைஞர் மட்டும்தான். ஹீரோ யாரும் எழுத்தாளரா ஆனதா வரலாறு இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு எழுத்தாளர் ஹீரோ ஆனாரு. ஆமா, சினிமா டைட்டில்ல ஹீரோ பேருக்கு முன்னாலேயே அந்த பேருக்காகவே மக்கள் கூட்டம் தேட்டருக்கு வந்த காலமும் கைத்தட்டி ரசிச்ச காலமும் கலைஞரால உருவாச்சு. என்னதான் கலைஞர் சினிமால கொடிகட்டி பறந்தாலும் அதை தன்னுடைய ஓய்வுக்கான தென்றல் காத்தாவும் தன் கொள்கையை பேசுற சூறாவளி காத்தாவும் தான் பயன்படுத்தினாரே தவிர அவருடைய மூச்சு காத்து என்னைக்குமே அரசியல் தான், அண்ணா தான். அண்ணாவுடைய பேச்சை கேட்கிற தம்பியா மட்டும் இல்லாம அண்ணாவையே தாம் பேச்சை கேட்க வைக்கிற தம்பியாவும் இருந்தாரு கலைஞர். அண்ணாவுடைய படிப்போ ஆங்கில புலமையோ கலைஞருக்கு இல்ல. ஆனா அண்ணாவுக்கு அடுத்தது திமுகல மக்களுக்கு பிடித்த தலைவரா மாறினாரு கலைஞர். நினைச்சு பார்க்க முடியுதா? எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல பிறந்து குளத்துல நீந்தி ஆற கடந்து சமுத்திரத்தை அடைஞ்சு அப்புறம் அந்த சமுத்திரத்துக்கே அரசனான இந்த தலைவருடைய கதை மீன் தொட்டி மீன்களுக்கு புரியாது. கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில ஒரு இடத்துல சொல்றாரு, ஒரு நாள் இரவு கூட நான் முழுசா நிம்மதியா தூங்கியது இல்லைன்னு. பின்ன எப்படி தூங்க விடுவாங்க? சாதியும் ஏற்றத்தாழ்வும் இந்த காலத்திலேயே இன்னும் இருக்கும்போது அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்? இவ்வளவு சாதாரணமா ஒரு சமுதாயத்தில இருந்து ஒரு இளைஞன் தமிழ்நாட்டுடைய தலைவனானா சும்மா இருப்பாங்களா? அதுவும் அந்த இளைஞன் தன்னை பத்தி மட்டும் நினைக்காம தமிழ்நாட்டை பத்தி, தமிழ்நாட்டுடைய சுயாட்சியை பத்தி, தமிழர்களுடைய சுயமரியாதையை பத்தி எல்லாம் நினைச்சா ஆரியம் சும்மா விடுமா? கலைஞருடைய எதிரிகள் அவர் மேல காட்டின வன்மத்துக்கெல்லாம் அவர் பதிலா கொடுத்தது புன்னகையையும் அரசியல் நகர்வுகளையும் தான். அதிகாரங்கிறது நெருப்பு மாதிரி, அதை வச்ச சில பேர் எதெல்லாம் எரிக்கலான்னு பார்ப்பாங்க. ஆனா கலைஞர் அதை வச்சு பல வீடுகள்ல விளக்கேத்தினாரு. கலைஞர் நமக்கு என்ன பண்ணாருன்னு தெரிஞ்சுக்க நீங்க பல புத்தகங்கள்லாம் படிக்க வேண்டியதில்லை. உங்க ஊர்ல அப்படியே காலார நடந்து போங்க, அவர் ஆரம்பிச்ச பல திட்டங்கள் கண்ணில் படும். அவர் கட்டின பல பாலங்களை கடந்து தான் போவீங்க. ஏதோ ஒரு மனுஷனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கூட கண்டிப்பா அவர் கலைஞரால பலன் அடைஞ்சிருப்பாரு.
அது இலவச பஸ் பாஸ் திட்டமா இருக்கலாம், முதல் தலைமுறை பட்டதாரிக்கு இலவச கல்வியா இருக்கலாம், கலைஞர் காப்பீடு திட்டமா இருக்கலாம். கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கலைஞருடைய வாழ்க்கை நமக்கு சொல்றது என்ன தெரியுமா? கலைஞரை எதிர்த்தவங்க ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா கலைஞரை வீழ்த்தினதா ஒருத்தர் கூட கிடையாது. இது திமுகவுக்கும் பொருந்தும்.